போரூர் அருகே சாலையில் குளம் போல் தேங்கிய மழைநீர். குளம் போல் தேங்கிய தண்ணீரில் தவறவிட்ட செல்போனை நீண்ட நேரம் தேடி எடுத்து சென்ற நபர். சென்னை புறநகர் பகுதிகளில் இன்று மாலை திடீரென வானம் இருள் சூழ்ந்து கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் போரூர் பேருந்து நிலையம் அருகே சாலையில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இதனால் அவ்வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி தேங்கி நிற்கும் மழைநீரில் பயணித்து செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் அந்த வழியாக சென்று கொண்டிருந்த நபர் ஒருவர் வாகனத்தில் செல்லும் போது தண்ணீர் தேங்கியிருந்ததால் பள்ளம் தெரியாமல் வாகனத்தை பள்ளத்தில் விட்டுள்ளார். அப்போது அவரது சட்டை பாக்கெட்டில் இருந்த செல்போன் தவறி தண்ணீரில் விழுந்துள்ளது. இதனையடுத்து அந்த நபர் தேங்கி நிற்கும் தண்ணீரில் நீண்ட நேரமாக கையை விட்டு தனது செல்போனை தேடிக் கொண்டிருந்தார். பின்னர் நீண்ட நேரத்திற்கு பின் செல்போன் தண்ணீரில் மூழ்கியபடி இருந்த நிலையில் அவரது கையில் சிக்கியது. இதனையடுத்து அந்த நபர் செல்போனை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பி சென்றார். திடீர் மழையால் சாலையில் தேங்கிய மழை நீரில் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு உள்ளாகும் சூழல் ஏற்பட்டது. எனவே மாநகராட்சி அதிகாரிகள் முறையாக தடுப்பு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.